போது எப்போ தான் அந்த நாள் வரும்னு சொல்லி காத்திருப்போம்.
Very good, all the best. எல்லாரும் போகலாமா? கோயிலுக்கு போகலாமா? ஜாலியாக கொண்டாடலாமா? நன்றி, வணக்கம். சர்வாலயம் குழந்தைகள் சார்பாக டாக்டர் ராஜப்பா.
அனைவருக்கும் வணக்கம். திருப்பூர் மாவட்டம் வெள்ளக்கோவில் அருள்மிகு ஸ்ரீ வீரகுமார சுவாமி 142வது தேர் திருவிழாவை காணவரும் குலத்தவர்கள், பெரியவர்கள், குழந்தைகள் அனைவரையும் எங்கள் நிழல்கள் அறக்கட்டளையின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். மற்றும் இந்த தேர் திருவிழாவை காணவரும் அனைவரும் முடிந்தவரை நெகிழியை தவிர்த்து பாதுகாப்பாகவும் பசுமையான தேர் திருவிழாவாகவும் மகிழ்ச்சியுடன் கொண்டாடுமாறு எங்கள் நிழல்கள் அறக்கட்டளையின் சார்பாக மனமாற கேட்டுக்கொள்கிறோம். அனைவரையும் மீண்டும் ஒரு முறை தேர் திருவிழாவிற்கு வருக வருக என வரவேற்கிறோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். வேண்டியவருக்கு வேண்டிய வரங்களை வழங்கும் வீரக்குமாரசாமி கோவில் தேர் திருவிழா வருகின்ற மாசி மகா சிவராத்திரி அன்று நடைபெறுகிறது. இந்த 142வது தேர் திருவிழாவுக்கு வருகிற பக்த கோடிகள் அனைவரையும் மகாத்மா காந்தி நற்பணிமன்ற அறக்கட்டளை சார்பிலும் மற்ற அனைத்து நண்பர்கள் சார்பிலும் வருக வருக என்று வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். வெள்ளகோவில் வீரக்குமாரசாமி திருவிழாவுக்கு வருகை புரியும் பக்தர்கள் அனைவரையும் நமது விவேகானந்தா கல்வி நிறுவனம் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். இவ்விழா சிறப்பாக நடைபெற ஸ்கை டிவி மூலம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வணக்கம். வெள்ளகோவில் வீரக்குமார் தேர் திருவிழாவிற்கு வருகை தரும் அனைத்து பக்தர்களையும் வெள்ளகோவில் கொங்கு வேளாளர் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். இவ்விழா சிறப்பாக நடைபெற ஸ்கை டிவி மூலம் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அருள்மிகு ஸ்ரீ வீரகுமாரசாமி திருக்கோவிலின் 142வது ஆண்டு தேர் திருவிழா வருகின்ற 26/2/2025 முதல் நடைபெறுகிறது. தேர் திருவிழாவிற்கு வருகை தரும் பக்தர்கள் அனைவரையும் காங்கேயம் வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பில் வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். அருள்மிகு வீரகுமாரசுவாமி கோவில் 142வது தேர் திருவிழாவிற்கு வருகை தரும் பக்தர்கள் அனைவரையும் கட்டிடக் கலைஞர்கள் நல சங்கத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். அனைவரும் வந்து ஐயன் அருள் பெற்று சேருமாறு மிக அன்போடு அழைக்கிறோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். வெள்ளகோவில் அருள்மிகு ஸ்ரீ வீரகுமாரசாமி திருக்கோயில் 142வது தேர் திருவிழாவுக்கு வருகை தரும் அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் பக்தர்களுக்கும் குமரன் ஹாலோ பிளாக்ஸ் மற்றும் குமரன் டைல்ஸ் சார்பாக அனைவரும் வருக வருக என வரவேற்கிறோம்.
சுவாமி சரணம். அருள்மிகு ஸ்ரீ வீரக்குமார சுவாமி தேர் திருவிழாவினை காண வந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து பக்தகோடி பெருமக்களுக்கும் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் எங்களது வெள்ளக்கோயில் ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்ப சுவாமி திருக்கோயில் சார்பாக அனைவரையும் வருக வருகவென்று அன்போடு வரவேற்கின்றோம். எங்களது ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்ப சுவாமி திருக்கோயில் கடந்த 10 ஆண்டுகளாக நல்ல சிறப்பான வழிபாடு ஸ்தலமாக விளங்குகிறது. இந்த திருக்கோயிலில் தினசரியும் காலை 6:30 மணி அளவில் மகா கணபதி ஹோமம் இன்றளவும் கும்பாபிஷேக நாளிலிருந்து மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டுள்ளது. இனியும் இது அனைத்து நாட்களும் தொடரும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தவிர இங்கு ஸ்ரீ கன்னிமூல கணபதி, ஸ்ரீ தன்வந்திரி பகவான், ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர், ஸ்ரீ மஞ்சுமாதா அம்பிகை, ஸ்ரீ நாகராஜா பிரபு என அனைத்து திருக்கோயில் தலங்களிலும் ஒவ்வொரு அமாவாசை நாளில் தன்வந்திரி பகவான் ஹோமம் அபிஷேகமும், திருவோண நட்சத்திர நாளில் ஹயக்ரீவ லட்சுமி ஹயக்ரீவருக்கும் மஞ்சுமாதா பகவதி அம்மனுக்கு பௌர்ணமி நாளிலும், நாகராஜாவுக்கு ஆயில நட்சத்திரம் நாளிலும் கலச பூஜை செய்து கலசாபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டுள்ளது. தவிர ஞாயிற்றுக்கிழமையான மாலை 4:30 மணிக்கு மேல் 6 மணி வரை ராகுகால நேரத்தில் ஸ்ரீ நாகராஜாவுக்கு அஷ்டாபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டுள்ளது. உத்தர நட்சத்திர நாளில் சுவாமி ஸ்ரீதர்ம சாஸ்தாவுக்கு அஷ்டாபிஷேகம், கலசாபிஷேகம் என விமர்சையாக ஒவ்வொரு மாதமும் அந்த நட்சத்திர தினத்தன்று உத்தர நட்சத்திரத்தன்று சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டுள்ளது. எனவே அனைத்து பூஜைகளிலும் சிறப்பாக நடைபெறுகிறது. இது அவங்கவங்களோட அந்த நட்சத்திர நாளில் வந்து பங்கேற்பது மிக சிறப்பானதாகும். நாலு கால பூஜை நடைபெற்று கொண்டுள்ளது. எனவே அனைவரும் தவறாமல் வீரகுமார் சுவாமி திருக்கோயில் வரும் பொழுது ஸ்ரீதர்ம சாஸ்தாவான நமது ஐயப்ப சுவாமி திருக்கோயில் வந்து சுவாமியின் அருள் பெறும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சுவாமி சரணம், சுவாமி சரணம்.
வெள்ளகோயில் அருள்மிகு வீரகுமாரசாமி தேர் திருவிழாவை முன்னிட்டு வருகை பக்தர்களை அனைவரையும் Gayathri flex printings, Gayathri copier service Kangeyam Vellakoil சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம்.
அருள்மிகு வெள்ளகோவில் வீரகுமாரசாமி திருக்கோயில் தேர்த்திருவிழாவிற்கு வருகை தரும் பக்த கோடிகள் அனைவரையும் காயத்ரி டிஜிட்டல் பிளக்ஸ் பிரிண்டிங் மற்றும் காயத்ரி காப்பீடு சர்வீஸ் சார்பாக எங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம். வெள்ளகோவில் ஸ்ரீ வீரகுமார சுவாமி தேர் திருவிழாவை காண வரும் அனைவருக்கும் எங்களது சேகர் ட்ரேடர்ஸ் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். வெள்ளகோயில் அருள்மிகு வீரகுமார சுவாமி 142வது தேர் திருவிழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து பக்த கொடிகளையும் வருக வருக வரவேற்கிறோம். இத்தேர் திருவிழா சிறப்பாக நடைபெற எங்களது வெள்ளகோயில் பெஸ்ட் ஐ கார்டு சார்பாக மனமார்ந்த வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது எங்களது நிறுவனம் முத்தூர் ரோடு புதிய பேருந்து நிலையம் அருகில் சூர்யா பேக்கரி எதிரில் மாற்றப்பட்டுள்ளது என்பதை அனைத்து வாடிக்கையாளருக்கும் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம்.
வணக்கம். ஸ்ரீ வீரகுமார் கோவில் தேர் திருவிழாவுக்கு வரும் பக்த கோடிகள் அனைவருக்கும் நிகி கிட்ஸின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம்.
வெள்ளகோவில் அருள்மிகு ஸ்ரீ வீரகுமார் கோவில் 142வது தேர் திருவிழாவிற்கு வருகை தரும் அனைத்து பக்தர்களையும் வெள்ளகோவில் அன்பு தேசம் அறக்கட்டளை சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். மேலும் அருள்மிகு ஸ்ரீ வீரகுமார் சுவாமி அவர்களின் அருளோடும் ஆசியுடனும் வரும் திங்கட்கிழமை நமது அறக்கட்டளையின் 3ஆம் ஆண்டு துவக்க விழா நிகழ்வு நடைபெறுகிறது. அது சமயம் வெள்ளகோவில் பொதுமக்கள் மற்றும் அனைத்து அறக்கட்டளை நண்பர்களையும் வருக வருக என அன்பு தேசம் அறக்கட்டளை சார்பாக அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் வெள்ளக்கோயிலில் அமைந்துள்ள அருள்மிகு வீரக்குமாரசாமி திருக்கோயிலுடைய தேரோட்டம் மகா சிவராத்திரி முன்னிட்டு இந்த ஆண்டு 142வது ஆண்டாக சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. குறிப்பாக வருகின்ற வியாழக்கிழமை, அதாவது 27ஆம் தேதி மாலை 5 மணியிலிருந்து 6 மணிக்குள் தேர் நிலை பெயர்த்தல் நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. அதற்கு அடுத்த நாளும் 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமையும் தேரோட்ட நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. அதற்கு அடுத்த நாள் மார்ச் 1ஆம் தேதி சனிக்கிழமை தேர் நிலை சேர்தல் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. 3 நாள் நிகழ்ச்சியாக இந்த தேரோட்டம் ஆண்டுதோறும் நடைபெறுவது போல் இந்த ஆண்டும் சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. எனவே இது போன்ற தேர் திருவிழாக்களை சிறப்பாக நடத்தக்கூடிய காணியாளர் பெருமக்களுக்கும் பொதுமக்களுக்கும் வெள்ளக்கோயில் வட்டார பொதுமக்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களையும், அதே போல் 3 நாட்கள் நிகழ்ச்சியிலும் பல லட்சக்கணக்கில் தமிழ்நாட்டு மட்டுமல்ல வெளி மாநிலங்களிலிருந்தும் வந்து கலந்து கொள்ளக்கூடிய பக்த கோடிகளுக்கும் அந்த காணியாளர் பெருமக்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய தலைமையில் இந்த அரசு பொறுப்பேற்றதிலிருந்து இந்து சமய அறநிலைத்துறைக்கு சார்ந்த கோயிலெல்லாம் திருப்பணிகள் சிறப்பாக நடைபெறுகிறது. அதே நேரத்தில் மாண்புமிகு துணை முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு இந்த இந்து சமய அறநிலைத்துறை இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு சகோதரர் சேகர் பாபு அவர்கள் அமைச்சராக பொறுப்பேற்று சிறப்பாக செயல்படுத்தி வருகின்றார்கள். அதே நேரத்தில் இந்து சமய அறநிலைத்துறைக்கு சார்பில்லை என்று சொன்னாலும் ஆதிதிராவிட மக்களுடைய திருக்கோயில் புனரமைப்பு பணிகள் கூட 2 லட்சம் ரூபாய் தலா என்கிற வகையில் இந்த கோவிலுக்கெல்லாம் திருப்பணிக்கு வழங்கி இதெல்லாம் இன்றைக்கு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. ஆன்மீகத்தை பொறுத்தளவு திராவிட மாடல் அரசில் பொதுமக்களும் ஆன்மீக மக்களும் திருப்திகரமாக இன்றைக்கு அவர்கள் பாராட்டுகிறார்கள் அரசை. எனவே அந்த வகையில் இந்த தேரோட்ட நிகழ்ச்சியும் மிக பொதுமக்களுக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த வகையில் காங்கேயம் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினருங்கிற முறையில் வெள்ளக்கோயிலில் அமைந்துள்ள அருள்மிகு வீரக்குமாரசாமி கோயில் திருத்தேர் சிறப்பாக நடைபெற என்னுடைய வாழ்த்துக்களையும் வரக்கூடிய பக்த கோடிகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வெள்ளகோயில் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வீரகுமாரசாமி திருக்கோவிலின் 142வது ஆண்டு தேரோட்ட நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற உள்ளது. மாண்புமிகு கழகத் தலைவர் நமது குடும்பத் தலைவர் அண்ணன் தளபதி அவர்களின் ஆட்சியில் அறநிலைத்துறையின் மூலமாக கிட்டத்தட்ட 3000 கோயிலுக்கு மேல் மகா கும்பாபிஷேகமும் பல திருக்கோயில்கள் நமது தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து திருக்கோயில்களும் தேரோட்டங்கள் வெகு விமர்சையாக அறநிலைத்துறையின் மூலமாக அறநிலைத்துறை அமைச்சர் அண்ணன் சேகர்பாபு முன்னிலையில் நடைபெற்றுக் கொண்டுள்ளது. நமது காங்கேயம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட நமது அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் மு.பெ. சாமிநாதன் அவர்கள் முன்னிலையில் இந்த நிகழ்வு நடைபெற உள்ளது. இதில் பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு அருள் பெற ஸ்கை டிவி மூலியமாக என்னுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். வெள்ளகோவில் காவல் நிலைய காவல் ஆய்வாளர் ஞானப்பிரகாசம்.